வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம்.
வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம்.
வந்தே மாதரம் என்போம்.
தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர்.
தாயின் மணிக்கொடி பாரீர்.
கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம் நம்பர்கூரியர் அவ்வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர். இந்த இனிய காலை நேரத்திலே இந்திய குடியரசை நம்முடைய 320 மிக சிறப்பான சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களோடு இந்த 75வது ஆண்டு குடியரசு தினத்தை வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் இந்த குடியரசு தினம் கொண்டாடுவதற்கு காரணமான அன்றைய தியாகிகள், வீரர்கள், தற்போதைய எல்லை வீரர்கள், முப்படை தலைவர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த குடியரசை நாம் தக்க வைத்து உலகத்திலேயே மிகச்சிறந்த முதலாவது குடியரசு நாடாக இருப்பதற்கு அனைவரும் நாம் பாடுபடுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
தேசிய கீதம்.
நகன மனகதி நாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்டா திராவிட உத்கல வங்கா விந்த ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலசி சரங்கா. தப சுபநாமே ஜாகே ஜப சுபாஷிஷ மாகே ஜாகே தவ ஜய காதா. ஜனகன மங்களதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா. ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே.
ஜாதி மதங்களை பாரோ உயர் ஜன்மமி தேசத்தில் எய்தினராயின்.